ஜெய் ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சர்வன் மேடு பொண்ணு வந்து டிகிரி முடித்தோடனே கால் சென்டரில் வேலைக்கு சேர்ந்தாப்புல. கால் சென்டரில் வேலைக்கு சேர்ந்து ஒரு 2-3 மாதம் கழித்து வீட்டில் ஏதோ அவங்க அம்மா அப்பாலாம் கூப்பிடும்போது பேர் சொல்லி கூப்பிடும்போது காதில் விழாத மாதிரி இருந்திருக்காப்புல. என்னாச்சு உனக்கு காதில் விழலைன்னா, இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு சரியாக காதில் விழ மாட்டேங்குதுன்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே டக்குன்னு வேலையை விட்டு நிறுத்திட்டாப்புல. நான் கூட ஏன் வேலையை விட்டு நிறுத்திட்டேன் அப்படின்னு கேட்டேன். மாதம் 15-20,000 சம்பாதிச்சிட்ருக்காப்புல, இல்லை எதுக்கு அனாவசியமாக நிறுத்தினோன்னா, இல்லைம்மா அது காதில் மிஷின்லாம் வச்சுக்கிட்டு பேசுவாங்களாம், அது என் பொண்ணுக்கு காதுக்கு செவிடாக போய்டுமோன்னு பயமாக இருக்குது, நான் அதுக்கு தான் வேலையை விட்டு நிறுத்திட்டேன். வந்து காசை விட உடம்ப விட காசு ஒன்றும் முக்கியம் கிடையாது அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு அப்படியே சுரீன்னு இருந்துச்சு. என்னென்னா இப்போ சாஃப்ட்வேர் வேலையில் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க பிள்ளைங்க, இந்தியாவில் ஃபாரினில் எங்கே பார்த்தாலும். அது நம்ம வந்து மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ்லாம் அது ஒரு கௌரவமாக நம்ம வேலை பிள்ளைங்கள அனுப்பிச்சி வேலை பார்த்து சம்பாதிச்சிட்ருக்காங்க. இது வந்து ஆரோக்கியம்தான் முக்கியம் காசை விடங்கிறத வந்து ஒரு சாதாரண படிக்காத ஒரு பெண்ணுக்கு அந்த காசு எனக்கு வேணான்னு தூக்கி எறிகிற மென்டாலிட்டி இருக்குது பாருங்கள். உண்மையிலே தலை வணங்க வேண்டியது தான் அது.